அதாவது நம்ம வந்து பட்டினி கிடந்தால் தான் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட்டினி கிடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி கஷ்டப்படும் போது தான் பட்டினி கிடக்கிறவங்களோட கஷ்டம் நமக்கு தெரியும். இந்த உலகத்தில் இன்னும் நிறைய பேர், கோடிக்கணக்கான பேர் பசியோடு இருக்காங்க, பட்டினியோடு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா ஏகப்பட்ட சாப்பாடு சாப்பிட்றாங்க, வீணாக கொட்டுறாங்க ஏராளமான. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு சைடில் பார்த்தாக்கா பட்டினியோடு கிடக்குறாங்க. ஆப்பிரிக்காவில் ஒரு ஒரு பகுதி மக்கள் எப்படி தெரியுமா, நான் சாயந்தரம் மட்டும் தான் சாப்பிடுவாங்களாம். அந்த வீடியோவில் பார்த்தேன். வீடியோவில் வந்து யூடியூப் வீடியோவில் வந்து ஒருத்தர் வந்து உலகம் பூரா போவாங்கள்ல, அவங்க வந்து அவங்க பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க வந்து சாயந்தரம் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா அந்த சுற்றுலா பயணிகளை கையேந்தி நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு வறுமை. ஒரு சாக்லேட்டுக்காக, நம்மலாம் ஒரு சாக்லேட்லாம் நமக்கு சர்வசாதாரணமாக போச்சு இல்லை, ஆனால் அவங்களாம் ஒரு சாக்லேட்டுக்காக கையேந்தி சுற்றுலா பயணிகள்கிட்ட கையேந்தி நிற்கிறாங்க ஒரு நாள். அப்படி அப்போ பல கோடி மக்கள் வறுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் அவங்கள பற்றி கவலைப்படணுன்னா சும்மா கவலைப்பட்டுற முடியுமா? ஐயோ பாவம்னா நீங்கள் கவலைப்பட்டுற முடியுமா? முடியாது. நீங்கள் பட்டினி கிடக்கணும். அப்போ தான் அவங்களோட வலி உங்களுக்கு தெரியும். இல்லாமல்லாம் உங்களுக்கு புத்தகத்தில் படித்து ஐயோ அச்சோ அப்படின்லாம் ஒன்றும் வராது. அது வந்து பொய் நடிப்பு. நாமளும் கவலைப்படுறோம் அவங்கள பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிப்பு நடிச்சுட்டு போகிறது தான். உண்மையிலே நீங்கள் அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உண்ணாவிரதம் இருக்கணும். ஒரு காலையில் இப்போ காலை உணவெல்லாம் தவிர்க்கணும். அப்போ தான் தெரியும். மத்தியானம் 12 மணிக்கு மேலே சாப்பிடுங்க. நீங்கள் உங்களுக்கு சாப்பிடாமலே இருக்கணும் அப்படின்னு சொல்லல, மத்தியானம் 12 மணிக்கு மேலே சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து காலையில் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அவங்களோட கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்களே அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத உண்மையாகவே உணர்வுபூர்வமாகவே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த உலகத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ ஆனால் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுடைய கஷ்டத்தை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அவங்க யார், எந்த நாட்டில் இருக்காங்க, எந்த நாட்டில் இப்போ பசியோடு இருக்காங்க, பட்டினியோடு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியாதவர்களின் கஷ்டத்தை கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உண்ணாவிரதம் இருக்கணும், பசியோடு இருக்கணும், பட்டினியோடு இருந்து பார்க்கணும். நான்லாம் அதிகபட்சம் 5 நாட்கள் தண்ணீர் மட்டுமே குடித்து கொண்டு நான் வந்து திட உணவு எதுவும் சாப்பிடாமல் இருந்திருக்கிறேன். அப்போ நான் திரும்பவும் எனக்கு இந்த மாதிரி ஓஹோ அப்படியா, அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய உண்மைகள் எனக்கு தெரியுது. அப்போ நான் யார், நான் எப்படி இருக்கணும், நான் எந்த அளவுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. நான் வந்து எளிய மக்களை பற்றி எளிமையிலே வறுமையிலே பசியோடு வளர்ந்தவன் சின்ன வயசில். அதனால் நான் வந்து உலகத்தின் வறுமையில் வாழ்கிறவங்கள அதெல்லாம் விடுங்க சரி. அதனால் வந்து நீங்கள் கஷ்டப்படுறவங்கள பற்றி, வறுமையில் வாடுகிறவர்களை பற்றி, பசியால் வாடுகிறவர்களின் கஷ்டத்தை புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பசி அனுபவிக்கணும். ஒரு வேளை பசி கூட உங்களால் தாங்க முடியலை அப்படின்னா உங்களால் பசியோடு வாடுகிற பல கோடி மக்களின் வலியை உங்களுக்கு தெரியாது. அவங்களுடைய கஷ்டம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது.